கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம என்ன வேத வசனத்தை குறித்து பார்க்க போறோம்னா, மத்தேயு 9ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். தம்முடைய சீசர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று ஆண்டவர் சொல்றாரு. நம்முடைய தேசத்துல, நம்முடைய மாநிலத்துல எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆண்டவரை அறியாம எத்தனையோ கோடி ஆத்துமாக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம இயேசுவின் அன்பை குறித்து நம்ம ஒரு நாளாவது நம்ம சொல்றோமா? அந்த ஆத்தும தாகம் நம்மகிட்ட காணப்படுகிறதா? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அறுப்பு மிகுதிங்கிறாரு. நிறைய ஜனங்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம ஆண்டவரோட அண்டை சேர்க்கணும். ஆண்டவர் ராஜ்யத்துக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்க்கிறவங்களா நம்ம காணப்படணும். ஆண்டவர் அது நம்மகிட்ட எதிர்பார்க்கிறவங்களா இருக்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகிட்டையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு சிறுவன் இருந்தானாம். அவனுக்கு 11 வயதாம். ஆனா அவனுக்கு உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கேன்சர் வந்துருச்சாம். பிளட் கேன்சர் வந்துருச்சாம். ரொம்ப முடியாத நிலையில இருந்தானாம். உயிருக்கு போராடி கொண்டு இருந்தானாம். ஆனா அவனுக்குள்ள ஒரு ஆசை எப்படி இருந்தது தெரியுமா? அவனுக்கு 11 வயது. ஆண்டவர்ட்ட அவன் கேட்டானா, ஆண்டவரே எனக்கு 11 ஆத்துமாக்களை தாங்கன்னு கேட்டானா. ஆனா அவன் வந்து 10 ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி ஆண்டவர்கிட்ட சேர்த்துட்டானா. ஒரு ஆத்துமாக்காக அவன் சாவுற நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ஆஸ்பத்திரியில அந்த முடியாத அந்த மரிக்கும் தருவாயில இருக்கையில கூட, ஐயோ ஒரு ஆத்துமா எனக்கு இல்லையேன்னு சொல்லி அந்த அவன் கலங்குறவனா காணப்பட்டான். கடைசியில் அவன் என்ன செஞ்சா தெரியுமா? அந்த டாக்டரை பிடிச்சுக்கிட்டான். டாக்டர், நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க டாக்டர் சொல்லி அந்த டாக்டர்கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சானாம். தம்பி, உனக்கு என்ன வேணும், நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாராம். எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவன் கண்ணீர் வடிச்சு கேட்டானாம். அந்த டாக்டர் இதயமே உடஞ்சிருச்சாம். உடனே அவர் வந்து, சரி தம்பி, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கண்ணீர் வந்து அந்த டாக்டரை மாற்றினதாம். அந்த 11 வயதுல 11 ஆத்துமாக்களை ஆண்டவரிடத்துல கூட்டிட்டு வந்தானாம். அப்படிப்பட்ட தாகம் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? ஆண்டவருக்காய் நாம் ஆத்துமாக்களை சேர்க்க பிரயாசப்படுவோம். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தருடைய கரத்திலிருந்து பெரிய அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.